இரட்டை இலை சின்னத்தை பெற லஞ்சம் கொடுக்க முயற்சித்த வழக்கில் டிடிவி தினகரன் நேற்று நள்ளிரவு கைது செய்யப்பட்ட நிலையில் டெல்லி நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட உள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நம்முடைய செய்தியாளர் மதியழகனிடம் கேட்கலாம். மதியழகன், நள்ளிரவுல தினகரன் கைது செய்யப்பட்ட நிலையில இன்னைக்கு எத்தனை மணிக்கு அவர் டெல்லி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த இருக்கிறார்?
ராஜலட்சுமி, முடக்கப்பட்ட இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்காக அதிமுகவினுடைய அம்மா அணியின் துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் லஞ்சம் கொடுக்க முற்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக கடந்த பதினேழாம் தேதி சுகேஷ் சந்திரசேகர் என்ற ஒரு இடைத்தரகர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் தினகரனுக்கும் டெல்லி காவல்துறையினர் சம்மன் அனுப்பியிருந்தார்கள். அதை தொடர்ந்து தினகரன் கடந்த சனிக்கிழமை முதல் நேற்று வரை தொடர்ந்து நான்கு நாட்கள் டெல்லி சாணக்கியாபுரி பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய டெல்லி குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் தொடர்ந்து ஆஜராகி காவல்துறையினருடைய கேள்விகளுக்கு பதிலளித்து வந்தார். இந்த நிலையில் நேற்று இரவு சுமார் பதினோரு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் டிடிவி தினகரனும் அவருடைய நண்பர் மல்லிகார்ஜுனாவும் கைது செய்யப்பட்டு இருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட இருவரும் இன்று இரண்டு மணி அளவில் டெல்லி மாவட்ட நீதிமன்றமான தீஸ் அசாரின் நீதிமன்றத்தில் நீதிபதி பூனம் சௌத்ரி முன்னிலையில் இன்று மதியம் இரண்டு மணி அளவில் ஆஜர்படுத்த இருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு குற்றவாளியை கைது செய்யப்படும் பட்சத்தில் அல்லது ஒரு வழக்கு தொடர்பாக ஒருவரை கைது செய்யப்படும் பட்சத்தில் அவரை கைது செய்ய நேரத்தில் இருந்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நீதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட வேண்டும் என்பது சட்டத்தினுடைய விதியாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் நேற்று இரவு அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். நேற்று இரவு அவர்கள் கைது செய்யப்பட்டது நள்ளிரவு ஆகிவிட்டதன் காரணமாக இன்று அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட இருக்கிறார்கள். தற்பொழுது தினகரனுக்கு தேவையான உணவு, மன்னிக்கவும், தினகரனுக்கு தேவையான உடைகள் மற்றும் மருந்து மாத்திரைகள், தினகரனுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அனைத்துமே நேற்று இரவே, அதாவது அவர் கைது செய்யப்பட்ட தகவல் வெளியான சுமார் ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே ஒரு கருப்பு பேக் மூலம் உள்ளே அனுப்பி வைக்கப்பட்டு இருக்கிறது. அதே போல மல்லிகார்ஜுனா மல்லிகார்ஜுனாவிற்கு தேவையான உடைமைகளும் உள்ளே சென்று இருக்கின்றன. தற்பொழுது அவர்கள் இருவருமே இந்த சாணக்கியாபுரி பகுதியில் இருக்கக்கூடிய குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறை போன்ற ஒரு அறையிலேயே தற்பொழுது இருவரும் தங்க வைக்கப்பட்டு இருக்கிறார்கள். ராஜலட்சுமி,
மதியழகன், தினகரன் மீது எந்தெந்த பிரிவுகளை வந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கா? அது மட்டும் இல்லாமல் அவர் தரப்புல வந்து ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கா?
அதாவது நிச்சயமாக இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முதலேயே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் பொழுதே இந்திய தண்டனை சட்ட பிரிவு நூற்றி இருபதின் கீழ் தான் வழக்கு செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த நூற்றி இருபது பிரிவானது அனைத்திற்குமே பொருந்தும். அதாவது குற்றம் சாட்ட அனைத்திற்குமே பொருந்தும். அது கொலை வழக்காக இருந்தாலும் சரி, லஞ்சம் கொடுக்க முற்பட்டதாக இருந்தாலும் சரி, அனைத்திற்குமே பொருந்தும். பொதுவாக இந்த நூற்றி இருபது பிரிவு என்பது கூட்டுச்சதி, அனைவருடன், அதாவது பல்வேறு தரப்பினர் இணைந்து கூட்டாக ஒரு திட்டமிட்டு ஒரு சதியையோ அல்லது ஒரு குற்றச் செயலையோ புரிவதற்காக திட்டமிட்டு இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் தான் இந்த நூற்றி இருபது பிரிவானது வரும். அந்த பிரிவின் கீழ் தான் தற்பொழுது இந்த வழக்கிலும் சுகேஷ் சந்திரசேகர் உள்ளிட்டோர் மீது குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிறது. ஒருவேளை இந்த வழக்கு தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு இது தொடர்பாக குற்றப்பத்திரிகை எல்லாம் தாக்கல் செய்யப்படும் பட்சத்தில் தினகரன் இந்த வழக்கு தொடர்பாக முதல் குற்றவாளியாக சேர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சுகேஷ் சந்திரசேகர் இந்த வழக்கில் இரண்டாவது குற்றவாளியாக வருவார். இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் தற்பொழுது வரை தினகரனும் சுகேஷ் சந்திரசேகரும் நேரடியாக தொலைபேசி மூலம் பேசிக்கொண்டதற்கான தகவல்கள் எதுவுமே டெல்லி காவல்துறையினருக்கு கிடைக்கவில்லை. அதன் அடிப்படையில் தான் நேற்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் சுகேஷ் சந்திரசேகர் ராவும் ஹவாலா ஏஜென்ட் என்று கருதப்படுகிற சகப் ஃபைசல் இருவரும் தொலைபேசி வாயிலாக உரையாடிய அடங்கிய அந்த சிடி ஆதாரங்களை டெல்லி காவல்துறையினர் நேற்று நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரை தினகரன் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டதற்கு, அதாவது நேரடியாக சம்பந்தப்பட்டதற்கான எந்த விதமான ஆதாரங்களும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் தான் தற்பொழுது காவல்துறையினர் அவரை கைது செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நேற்று இரவே தினகரன் கைது செய்யப்பட்டாலும் நேற்று இரவே அவரினுடைய வழக்கறிஞர்கள் தினகரன் மற்றும் மல்லிகார்ஜுனா இருவருக்குமான இந்த ஜாமீன் மனுவை தாக்கல் செய்வதற்கான பணியை தொடங்கி இருக்கிறார்கள். நேற்று இரவே அந்த ஜாமீன் மனுவை தினகரனுடைய தரப்பு வழக்கறிஞர்கள் தயார் செய்திருக்கிறார்கள். இன்று தினகரன் மற்றும் மல்லிகார்ஜுனா இரண்டு மணிக்கு காவல் நிலைய நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த இருக்கிறார்கள். அதற்கு முன்பாக பனிரெண்டு மணி அளவிலேயே நீதிமன்றத்திற்கு தினகரனுடைய தரப்பு வழக்கறிஞர்கள் செல்ல இருக்கிறார்கள். பனிரெண்டு மணி முதலே அவர்கள் அந்த ஜாமீன் மனுவை தாக்கல் செய்து அந்த ஜாமீன் பெறுவதற்கான முயற்சிகளில் அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். ஆனால் இது எந்த அளவிற்கு பலன் கொடுக்கும் என்பதை நாம் பொறுத்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் தற்பொழுது வழக்கானது ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இது ஒரு இந்தியா நாடு முழுவதும் உற்று கவனித்து வரக்கூடிய ஒரு முக்கியமான வழக்காக இருக்கிறது. இந்த வழக்கில் விசாரணையானது தற்பொழுது ஒரு ஆரம்ப கட்ட நிலையிலேயே இருக்கிறது. ஏனென்றால் இந்த வழக்கு தொடர்பாக சுகேஷ் சந்திரா மட்டும் கடந்த பதினேழாம் தேதி கைது செய்யப்பட்டு இருக்கிறார். தினகரனிடம் தொடர்ந்து நான்கு நாட்கள் விசாரணை நடத்தப்பட்டாலும் தினகரன் நேற்று தான் கைது செய்யப்பட்டு இருக்கிறார். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட முதல் நாள் என்ற இது போன்ற ஒரு மிகப்பெரிய வழக்கில் ஜாமீன் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாக தான் இருக்கின்றன. ஆனால் தினகரன் தரப்பு வழக்கறிஞர்களை பொறுத்தவரைக்கும் மிகுந்த நம்பிக்கையுடன் அந்த ஜாமீனை பெறுவதற்கான முயற்சிகளில் தற்பொழுது இறங்கி இருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
மதியழகன், உங்களுடைய தற்போதைய தகவல்களுக்கு நன்றி.